துறவரத்தை சார்ந்தவனையும் காக்க வேண்டும். இது அவனுடைய 3 கடன்கள். அதற்கு பிறகு துறக்கப்பட்டவர்களையும் வறுமைப்பட்டவர்களையும் தன்னிடத்தில் வந்து அனாதையாக இறந்து போனவர்களையும் காக்க வேண்டும். காக்க வேண்டும் என்றால் அவரவருக்குரிய கடன் செய்து காக்க வேண்டும். அதற்கு பிறகு தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்கின்ற 5 கடமையை செய்ய வேண்டும். ஆகவே இந்த 5 6 11 கடமையை செய்ய வேண்டும் என்று வகுத்து சொல்ல வேண்டும். சரி, இப்போ இந்த 11 கடமைகளை செய்வதற்கான பொருளை அவன் எப்படி தேட வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். எப்படி தேட வேண்டும், எப்படி செலவழிக்க வேண்டும்?
பழியஞ்சி பார்த்தூன், பழி அஞ்சி அறத்துக்கோசரம் அஞ்சி பகுத்து அதுக்கப்புறம் அதை ஈட்டி அதுக்கப்புறம் பகுத்து உண்ண வேண்டும்.
அது ரொம்ப முக்கியம். 11 கடமை செய்கிறேன் என்று எப்படியாவது பொருள் தேடி அந்த 11 கடமை செய்து பிரயோசனம் இல்லை. பழி வராமல் அந்த பொருளை தேட வேண்டும். பழிக்கும் பாவத்துக்குமான வித்தியாசம் என்ன?
பழி இந்த ஜென்மத்துல ஒண்டி வரக்கூடிய இது இல்லையா, பாவம் மறுமைக்கும் தொடர்ந்து வரக்கூடிய.
பழி என்பது ஒரு பிறவியிலே செய்கின்ற பாவங்கள் அல்லது தீய செயல்களுக்கான தூற்றுதல்கள். உலகம் நம்மை தூற்றுவது பழி. தொடர்ந்து பல பிறவிகளிலே நம்மை தொடர்ந்து வருவது பாவம். இது ரெண்டுக்குமான வித்தியாசம் தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே பழியஞ்சி பொருள் தேட வேண்டும். உலகம் நம்மை பழிக்காமல் பொருள் தேட வேண்டும். தேடிய பொருளை பகுத்து உண்ண வேண்டும். இதற்கு ஒரு இல்வாழ்வானுக்கு வாழ்க்கை துணை தேவை. வாழ்க்கை துணையினுடைய கட்டாயமான பண்பு எதுவாக இருக்க வேண்டும்?
விருந்தோம்பல்.
விருந்தோம்பல். சரி, அது ஒரு குறளிலேயே அதை வகுத்து சொல்லுகிறார் திருவள்ளுவர். அதாவது
மனைத்தக்க மாண்புடையள் ஆகி தற்கொண்டான்
வளத்தக்கால்
வளத்தக்க வாழ்க்கை துணை.
மனைத்தக்க மாண்பும் தற்கொண்டான் வளத்தக்க வாழ்வும் இருக்க வேண்டியது அவசியம். இனி இவர்களால் வரக்கூடிய புதல்வன், அந்த புதல்வர்களை பெற்ற பிறகு வரக்கூடிய அன்பு, நானே சுருக்கமாக சொல்லுகிறேன். புதல்வர்களால் வரக்கூடிய அன்பு, பிறகு அந்த அன்பினுடைய விருத்தி, அந்த அன்பினுடைய விருத்தி சமூகத்தினுடைய எல்லை வரை செல்லுதல், அப்படி அன்பு விருத்தியாக வேண்டுமானால் மனமொழிமைகள் தூய்மை அடைதல் அவசியம். ஆகவே அவற்றை சொல்லி அந்த அன்பினுடைய விருத்தி சமூக எல்லை வரை செல்கிற பொழுது சமூகத்தை தன்னுடைய உறுப்பாக கருதுகிற நினைப்பு வரும். ஆகவே தன் பொருளை அவன் பிறர்க்காற்றி துணை செய்வான். அப்படி தன் பொருளை பிறர்க்காற்றுவதிலே இரண்டு வகை உண்டு. தனிப்பட்ட ஒருவனுக்கு செய்கிற துணை, சமூகத்துக்கு செய்கிற துணை என இரு வகை துணையாக அமையும். தனிப்பட்ட ஒருவருக்கு செய்கிற துணை ஈகை, சமூகத்திற்காக செய்கிற துணை ஒப்புரவு. இந்த ஈகை ஒப்புரவு என்பவற்றை செய்ய அவனுக்கு புகழ் உண்டாகும் என்ற அளவிலே இல்லறம் முடியும். பிறகு துறவரம் தொடங்கும். துறவரத்தினுடைய அமைப்பு என்னவென்றால்,